அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு கிலோ pepper chicken பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க அடுப்பு பற்ற வச்சிருவோம். ஓகே, நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு கிராம் போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் வெங்காயம் போட்டுக்கலாம். செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வதங்கணும். போட்டு கொஞ்ச நேரத்தில் லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. ஐம்பது கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சு கிராம் பூண்டு, அதை ஒரு கிண்டு. அப்புறம் ஒரு பிடி மல்லித்தழை, கொஞ்சம் புதினா போட்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட வேண்டாம். ஒரு வதக்கின கையோட ரெண்டு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், அதே ஒரு கிண்டு, ஒரு அஞ்சு கிராம் தனி மிளகாத்தூள். அது பெப்பர் சிக்கனு முழுவதும் பெப்பராகவே போட முடியாது, அது கசப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டு அதே ஒரு கிண்டு கிண்டிடலாம். தயிர் போட்டுடலாம். தயிர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல். தக்காளி ஒரு இரநூறு கிராம். ஒரு வதக்கு, தண்ணி விடட்டும் தக்காளி. இப்போ ஒரு கிலோ சிக்கன் இருக்கு, அதை தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு போடணும் மறந்துடாம. கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். கல்லுப்பு போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கொதிச்சதுமே சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட வேண்டியதான். அப்படியே அப்பப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டைம் கிண்டி விட்டுக்கணும். பாருங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலே விட்டேன். நம்ம தண்ணியே சேர்க்கல, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இதுலயே சிக்கன் எவ்வளோ பெரிய பீஸ் போட்டாலும் வெந்துருங்க. இப்போ நம்ம வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஒரு பீஸ் எடுத்து பார்ப்போம். பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்து போச்சு பாருங்க. அப்படியே தொட்டாலே பிச்சுக்கிட்டு போகுது. ஆறு ஆறு நிமிஷம் அப்படி புழிஞ்சு விட்டோம்னாலே போதும். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். கிரேவியா இருக்க இடத்துல ஒதுக்கிக்கிட்டு எவ்வளவு குழம்பு வச்சு பாருங்க. ஒரு அரை ஸ்பூனு சீரகத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டு அந்த இடத்துல நல்லா அப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கறியில போட்டோம்னா கறியில சேர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தள்ளு. டூ மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேம் வைங்க. வச்சதுக்கப்புறம் லைட் மூடிடுங்க. கிண்டு கிண்டிக்கலாம், ஏன்னா அடி பிடிச்சிடும்ல, ஃபுல் ஃப்ளேம் வச்சிருக்கோம். ஒரு ஒன் மினிட் மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு டைம். கண்டிப்பா சூப்பரா வந்திருக்கு. ரெண்டு போச்சு, அவ்வளோதான். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
மக்களே, நான் கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணீங்கன்னா ட்ரை ஆயிரும். நான் இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துலேயும் ஊற்றி சாப்பிடலான்னு வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பீஸ் மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். மக்களே, இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஊட்டலாம். சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே மக்களே, இது போல சமைங்க. வீட்டில் சமைச்சு நம்ம குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்களே, ரியலி சூப்பராக இருக்கு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, ஏன் சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிடலாம். பிரியாணிக்கு சைடிஷ் அருமையாக இருக்கும். எல்லாரும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.